நம்ம இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பக்கெட்டில் உப்பு தண்ணி பட்டு இல்லைன்னா சுடு தண்ணி எடுக்கிறதுனால இந்த மாதிரி உப்பு படிஞ்சு போய் வெள்ளையாக இருக்கும். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது, வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து பழசை வந்து அப்படியே புதுசாக மேஜிக்காக அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. என்ன ரிசல்ட் வருதோ அதை அப்படியே உங்ககிட்ட காட்டுறேன். ஒரு கப்பும் ஒரு பக்கெட்டும் எடுத்திருக்கேன். கப்பு வந்து ஒரு 1 இயராகவே அப்படி தான் இருக்குது. ஸோ ஒரு பக்கெட் வந்து 2 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. அது வந்து நான் கழுவி அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கரையெல்லாம் நீக்கினது கிடையாது. ஸோ லைவாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் என்ன வருது அப்படிங்கிறத காட்டுறேன். பக்கெட் இப்போ இந்த கண்டிஷனில் தான் இருக்குது. நல்லா வெள்ளையாக இருக்குது. இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பும் அப்படி தான் இருக்குது. இதையும் க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்காக எடுத்திருக்கிறது இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு வந்து நேற்றோடே காலி ஆயிடுச்சு. மீதி இருக்க மாவை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவு வந்து நல்லா புளிச்சாதான் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால ஒரு நாள் வந்து புளிக்க வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஓவர் நைட் புளிக்க வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ண போகிறேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுடர் கிடையாது, பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடாவை இந்த புளிச்ச மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை வந்து இந்த பக்கெட்டில் கப்பில் எல்லாம் தேய்ச்சி வச்சிடலாம். ஸ்க்ரப்பர் வந்து நான் இது யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன ஸ்க்ரப்பர் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சாச்சு. கொஞ்சம் மாவு வந்து இங்கே மீதி இருக்குது. அதையும் எடுத்து இந்த மாதிரி நல்லா டார்க்காக பிடிச்சிருக்க இடத்துல எல்லாம் அப்படி ஊற்றி விட்ருங்க. இப்போ அப்படியே ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ 15 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதை தேய்ச்சிட்டு கழுவி எடுத்துக்கலாம். கப்பை தேய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். தெரியுதா? பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போயிருக்குன்னு. எனக்கு எதிர்பார்த்ததை விட சூப்பரான ரிசல்ட் கிடச்சது. கப்பில் வந்து 100% எனக்கு ரிசல்ட் கிடச்சது. பக்கெட் வந்து ரொம்ப டார்க்காக இருந்ததுனால இன்னும் ஒரு டைம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து புதுசு போல் ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.